வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.com சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்ல போகிறேன். நான் சொல்கிற இந்த ஸ்டைலில் நீங்கள் பாவக்காய் குழம்பு வச்சிங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, கசப்பு தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பாவக்காய் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காயோட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்க எடுத்து வச்சிருந்த பொருட்கள் எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றலாம். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் ஊற்றலாம், அல்லது வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இதில் வந்து நீங்கள் பாவக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல எண்ணெயில் வதக்க முடியும். அப்போ தான் கசப்பு இருக்காது குழம்பு. அதனால் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன் தாளிக்கிறதுக்கு. 1/4 ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். ரெண்டு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெந்தயம் ரெண்டுமே வெடிச்சிட்ருக்கு. அது கூட நம்ம வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் வந்து கடுகு வெந்தயம் கருவேப்பிலை போட்டு தாளிக்கும் போது வாசனையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட நான் வந்து 2 பாவக்காய் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நடுவில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். இப்போ இந்த பாவக்காவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா தான் வந்து பாவக்காயில் உப்பு பிடிக்கும், சீக்கிரமாக வதங்கவும் செய்யும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இந்த பாவக்காய் வந்து நல்லா வதங்கி அந்த கலர் நல்லா மாறணும். இதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் அந்த பாவக்காய் வதங்குறதுக்கு. அதனால தான் வந்து இந்த குழம்பு வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து லைட்டாக வதக்கிட்டு உடனே போட்டீங்க அப்படின்னா குழம்பு வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாவக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இது இந்த பச்சை கலர் வந்து நல்லா கலர் மாறணும். அப்போ தான் வந்து கசப்பு இருக்காது. இப்போ பாவக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. கலர் இந்த மாதிரி வரணும். இந்த எண்ணெயிலே வந்து பாவக்காய் நல்லா வந்து வெந்துடணும். இப்படி நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வெந்திருக்கணும் பாவக்காய். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கசப்பு தன்மை இருக்காது. பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணோடனே வெந்துருச்சு பாவக்காய். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இந்த கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. உங்களுக்கு மசாலா தூள் சேர்த்துடலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது வந்து குழம்பு மிளகாய் தூள். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இது.
இப்போ இந்த மசாலா தூள் வாசனை போகிற அளவுக்கு இது நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை நல்லா போயிடணும். இந்த எண்ணெயிலே வந்து இது நல்லா வதங்கிடும். இப்போ வந்து நல்லா மசாலா வாசனை போயிடுச்சு. இந்த மாதிரி மசாலா வந்து நல்லா வதங்கிடணும். நம்ம சாதாரணமாக வந்து மல்லி தனியாலாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இது நல்லா வறுத்துடணும். இப்போ நான் வந்து ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பெரிய தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். தக்காளி வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் தக்காளி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் புளி தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த புளி தண்ணி, தக்காளி, இந்த பாவக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் மிதந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நம்ம இப்போ அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காயை சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் நல்லா கொதித்து குழம்பு கெட்டியாகி வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நல்லா நுரைச்சி கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதித்து கெட்டியாயிடுச்சு. எண்ணெய் நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. 2 நாள் நீங்கள் வெளியில் வச்சா கூட ஒன்றும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் பாவக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறமா நீங்கள் இதே மெத்தடில் தான் எப்பவுமே செஞ்சு சாப்பிடுவீங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.